ஒரு பூனைக்கும் எலிக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம், ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று நடக்குது. என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, பூனை இந்த எலியை அதனுடைய கடைசி காலம் வரும் வரைக்கும் வேட்டையாடக்கூடாது. அதாவது அது மரணிக்கும் வரையும் அதை பூனை வேட்டையாடக்கூடாது. அதே மாதிரி இந்த எலி பூனைக்கு எந்த நேரமும் உதவியாக இருக்க வேண்டும். இதுதான் அக்ரிமெண்ட். மிகவும் அந்யோன்யமாக நண்பர்களாக இவங்க இருவரும் வாழ்ந்து வராங்க. இவ்வாறு வருகின்ற வேளையில் ஒரு நாள் எலி தன்னுடைய நண்பன் வாழக்கூடிய இடத்திற்கு வந்து பார்க்கிறது. அங்கு தன்னுடைய நண்பனான பூனையை காணவில்லை. உடனே எலி அங்குமிங்கும் சுற்றி பார்க்கின்றது, பூனை இல்லை. இப்பொழுது மிகவும் கவலையோடு அது தன்னுடைய அந்த வலையில் அல்லது அந்த பொந்தினுள் இருக்கின்றது. இப்போது அந்த எலியினுடைய குட்டி எலி வருகின்றார். அவர் அம்மாவிடம் கேட்கிறார், என்ன அம்மா நீங்கள் ஏன் சோகத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. உடனே இந்த எலி சொல்லுகிறது, இப்படித்தான் மகன், என்னுடைய நண்பன் பூனையை காணவில்லை அப்படின்னு சொல்லி. சரி வாங்க இன்னும் ஒரு தடவை தேடி பார்ப்போம்னு சொல்லி அந்த குட்டி எலியும் அந்த தாய் எலியும் இருவருமாக காட்டுக்குள் செல்கின்றார்கள். அவ்வாறு சென்று நீண்ட நேரம் தேடி அலைந்த பின்னர் ஒரு இடத்திலே அந்த பூனை ஒரு வலையினுள் சிக்கி, அது அதாவது வேட்டையாடக்கூடிய வேடனின் வலையில் சிக்கி அங்கே தவித்துக் கொண்டிருக்கின்றது. இதனை கண்ட எலி, அந்த தாய் எலி உடனடியாக சென்று அந்த வலையினை கொறிக்க ஆரம்பிக்கிறது. அதனை தன்னுடைய பற்களால் நறுக்கி பூனையை வெளியே வருவதற்காக அது உதவி செய்கின்றது. இப்பொழுது பூனைக்கு பெரிய சந்தோஷம். அதே நேரம் இந்த தாய் எலி செய்கின்ற வேலையை பார்த்த அந்த குட்டி எலியும் தன்னுடைய கூரிய பற்களை கொண்டு அந்த வலையை கிழிப்பதற்காக முயற்சி செய்கின்றது. இப்போது இந்த தாய் எலி என்ன செய்கின்றது என்றால், தன்னுடைய கண்களால் அந்த எலியை பார்த்து சைகை பண்ணுகிறது. வேண்டாம், நீ அதனை வெட்ட வேண்டாம் என்ற அடிப்படையில் அது தன்னுடைய கண்களால் சைகை செய்கின்றது. உடனே அந்த எலி எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த தாய் எலி மிகவும் மெது மெதுவாக அந்த பூனை சிக்கின்ற வலையை கிழிக்கின்றது. இந்த பூனை இப்போது மிகவும் சத்தம் போடுகிறது. ஏய் நண்பா, என்ன செய்கிறாய்? வேடன் வந்து விடுவான், என்னை அவன் கொன்று விடுவான், விரைவாக இந்த வலையை கிழித்து விடு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அந்த எலி மெதுவாகவே அதை குறித்து கொண்டிருக்கிறது. அது இந்த பூனையுடைய பேச்சினை காதில் கண்டுகொள்ளவில்லை.
இப்பொழுது திடீரென அந்த வேடன் வருகின்ற சத்தம் கேட்கிறது. வேடன் நடந்து வருகின்ற சத்தம் கேட்கிறது. இப்போது பூனை மிக அதிகமாக பதற்றம் அடைகிறது. டென்ஷன் ஆகி, நண்பா என்ன செய்கிறாய், விரைவாக கிழித்து விடு, என்னை அவன் கொன்று விடுவான் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பூனை தன்னுடைய வேலையை அதே வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது வேடன் அந்த பூனை இருக்கும் இடத்தில் நெருங்குகிறான். இப்ப எலி சர்ரென்று அந்த வலையை கிழித்து விடுகிறது. கிழித்து விட்டவுடன் பூனை பாய்ந்து வெளியேறி தப்பி விடுகிறது. அதே போன்று அந்த எலியும் தன்னுடைய குட்டி எலியோடு பாய்ந்து சென்று தன்னுடைய அந்த வலையினுள் அல்லது அந்த பொந்தினுள் அது மறைந்து கொள்கின்றது. அந்த வேடன் வருவதற்கும் இது வலையை கிழிப்பதற்கும் நேரம் சரியாக இருந்தது. அனைவருமே தப்பிவிட்டார்கள். ஆனாலும் இந்த குட்டி எலி அந்த அம்மாவிடம் ஒரு கேள்வி கேட்கிறது. அம்மா, நீங்கள் நினைத்திருந்தால் இதே போன்று அதனை அந்த வேடன் வருவதற்கு முன்னாடியே கிழித்திருக்கலாம். ஏன் நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை, ஏன் மெதுவாக செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு கேட்கிறது. அதுக்கு இந்த தாய் எலி, அந்த அம்மா விளங்கப்படுத்துகிறது, மகனே, அவன், அதாவது அந்த பூனைக்கும் எனக்கும் தான் எக்ரிமெண்ட். அந்த பூனை எனக்கு மட்டும்தான் நண்பன், உனக்கு நண்பன் கிடையாது. உன்னோடு அவன் எக்ரிமெண்ட் செய்யவும் இல்லை. இரண்டாவது விஷயம், அவன் கிட்டத்தட்ட 5-6 மணி நேரமாக அந்த வலையினுள் சிக்குண்டு கிடக்கிறான். மிகுந்த பசியோடு இருந்திருப்பான். ஆகவேதான் நான் உன்னையும் காப்பாற்ற வேண்டும், அதே நேரம் எனது நண்பனையும் தப்பிக்க வைக்க வேண்டும். அதனாலதான் நான் இவ்வாறு நான் நடந்து கொண்டேன் என்று விளங்கப்படுத்துகிறது. இதில் உள்ள மோரல் அல்லது லெசன், எங்களுக்குரிய படிப்பினை என்னவென்றால், நாங்கள் செய்கின்ற உதவி சரியான நேரத்தில் சரியான நபருக்கு உரிய முறையில் செய்யப்பட வேண்டும். பெரும்பாலும் உறவினர்களிடையே இந்த தவறு நடக்கின்றது. அவர்கள் அதிக அக்கறை கொண்டு தங்களுடைய உறவுகளோடு கூடுதலான அன்பு காட்ட நினைத்து அல்லது அக்கறை காட்ட நினைத்து அல்லது உதவி செய்ய நினைத்து இறுதியில் அது தங்களுக்கே ஆபத்தாக அமைந்து விடுகின்ற நிலை பல இடங்களில் பல பேருக்கு நடந்திருக்கின்றது. ஆகவே எங்களுடைய உதவி எப்பொழுதும் எங்களையும் காத்துக்கொள்ளக்கூடியதாகவும் அதே நேரம் உரியவருக்கு உரிய நேரத்தில் சென்றடையக்கூடியதாகவும் இருந்தால் மாத்திரமே அந்த உதவி பெருமதியானதாகவும் உறவுகளால் மதிக்கத்தக்கதாகவும் அமைந்து விடுகின்றது.